வணக்கம், உங்கள் அக்னி. தமிழ்நாட்டில் பல லட்ச வாகனங்கள் இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கு. இந்த வாகனங்களை வாங்கக்கூடிய ஷோரூமில் ஒரு புதுசாக போய் காரோ அல்லது மோட்டர் சைக்கிளோ வாங்குவோம். அதில் ஏதாவது ஒரு சின்ன குறைபாடுகள் ஏற்பட்டால் நம்ம திரும்ப அந்த ஷோரூமில் சர்வீஸ் சென்டருக்கு கொண்டு போய் விடுவோம். அந்த சர்வீஸ் சென்டரில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஒரு ஒரு நபரை வச்சு முதல்ல லிஸ்ட் எடுப்பாங்க. என்னென்ன கம்ப்ளைண்ட்டு அப்படின்ட்டு, இன்ஜினில் கம்ப்ளைண்ட்டா இல்லை எதில் கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டெல்லாம் கேட்டு வாங்குவாங்க. அதுக்கு ஒரு டைரி போட்டு எழுதுவாங்க. எழுதிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இதை நாங்கள் சரி பண்ணி தருவதற்கு 4 நாள் 5 நாள் ஆகும் அல்லது ஒரு வாரம் ஆகும்னு சொல்லுவாங்க. ஒரு கார் வச்சுருக்கிறவர் ஒரு வாரம் 10 நாள் அதில் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். இன்ஜின் கம்ப்ளைண்ட்டில் இன்ஜினில் ஏதாவது சின்ன தகராறு இருக்கும், ஸ்டார்ட் ஆகாது, அல்லது ஏசி வேலை செய்யாது, அல்லது இன்ஜினில் ஏதாவது சவுண்டு வரும். இது போன்ற குறைபாடுகளை நீக்குவதற்கு 10 நாள் 15 நாள் எடுத்துக்குவாங்க. இது ரொம்ப அநியாயமாக தெரியுது. இப்போ அது ஹோலாங்கிற ஒரு டூ வீலர் வந்தது, எலக்ட்ரிக்கல் வாகனம். அது அதில் சரியான கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லி பல பேரை கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த வாகனத்தை கொண்டு போய் நிறுத்தினாங்கன்னா சரி பண்ணி தர்றதில்லை. சமயத்தில் ஒரு ஷோரூமே வந்து மூடிட்டாங்க, எதுக்குடா அந்த பிரச்சனைன்ட்டு. நூற்றுக்கணக்கான வாகனத்தை கொண்டுட்டு போய் அங்கே நிறுத்துகிறாங்க அந்த ஓலா அந்த டூ வீலர் வாகனத்தை. ஆனால் அதை சரி பண்ணி அவங்க தரலை. சரி பண்ணி தராமல் பல்வேறு அவங்களுக்கு கஸ்டமருக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. இந்த காலகட்டாயத்தில் ஷோரூமில் நடக்கிற அட்டகாசங்கள் அதிகம். அவங்க வச்சது தான் சட்டம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான். 10 நாள் ஆகும், 15 நாள் ஆகும், வண்டி போட்டு வச்சுருவாங்க. சரியானபடி திரும்பி வந்து அந்த நம்ம சொல்கிற ஃபால்ட்டை வந்து அவங்க சரி பண்ணி தரமாட்டாங்க. இந்த ஷோரூம்னால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற மேனேஜரு அல்லது வேலை பார்க்குறவங்களாம் ரொம்ப அலட்சியம், கவனக்குறைவு, குறைபாடுகளை வந்து உதிரி பாகங்களுக்கு மாட்டியதற்கு ஏற்படும் மன உளைச்சலை வந்து நம்ம கஸ்டமர் தான் வந்து பாதிக்கிறோம். அதுலேயும் குறிப்பாக சொல்ல வேணும்னு சொன்னால் அவங்க இஷ்டத்துக்கு தான் வந்து விலையை போடுவாங்க. இப்படி நேர வரையும் நம்ம வாங்குகிற வண்டிக்கு 10 நாள் 15 நாள் பெண்டிங்கில் வச்சு அவங்க கொடுக்கறது, திரும்பி அந்த கம்ப்ளைண்ட் வரும். இது போன்ற ஏமாற்று வேலைகளை தான் அந்த நியூ வெஹிக்கிள் ஷோரூமில் சர்வீஸ் ஸ்டேஷனில் சர்வீஸ் சென்டரில் குறைபாடுகள் நிறையா இருக்குது. இது வந்து இந்த குறைபாடுகளை வந்து இவங்க சரி பண்ணுறதில்ல. ஷோரூமில் இருக்கிற அத்தனை பேரும் சர்வீஸ் சென்டரில் ஏமாத்துகிற வேலை தான். மக்களை ஏமாற்றுவதற்காக சர்வீஸ் சென்டரை வச்சுக்கிட்டு பல ஆயிரக்கணக்கான ரூபாயை பில்லை போடுவாங்க. அவங்க இஷ்டத்துக்கு ஒரு பில்லை போடுவாங்க. நம்ம ஏன் என்னன்னு கேட்க முடியாது. இந்த ஏமாற்று வேலைகளுக்கு கஸ்டமர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒரு வழக்கை வந்து நீதிமன்றத்துக்கு போனோம்னா இதை குற்ற வழக்காக எடுங்க, பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லி அத்தனை பைக்கில் வச்சுருக்கிறவங்க, மோட்டர் சைக்கிள் வச்சுருக்கிறவங்க, கார் வச்சுருக்கிறவங்களாம் வந்து இப்போ மனக்குமுறலோடு அதை கேட்டுட்டு இருக்காங்க. ஏன் இந்த அரசு வந்து இதை குற்ற வழக்காக எடுக்கக்கூடாது? நம்ம கொடுக்குறோம் ஒரு வாகனம், அதை சரி பண்ணி தர்றதுக்கு நாள் கணக்கில் ஆகுது. இதில் வந்து அவங்க இஷ்டத்துக்கு தான் பில்லை போடுறாங்க, ஏமாத்துறாங்க, கஸ்டமரை மிரட்டுறாங்க. 10 பேர் 5 பேர் சேர்ந்துக்கிட்டு 2 பேர் போவாங்க, அவங்களால எதுவும் பேச முடியாது. சில வாகனத்தை திருப்பி கொடுத்தாலும் அவங்க வாங்க மாட்டாங்க, எனக்கு தேவையில்லை அப்படின்வாங்க, நாங்களே சரி பண்ணி தர்றோன்னுவாங்க. 10 முறை ஒரு காரை கொண்டு போய் விட்டாலும் அவங்க சரி பண்ணுறது சரியாக இருக்காது. இப்படி இந்த சர்வீஸில் ஷோரூம் சர்வீஸ் பண்ணுற சர்வீஸ் செய்கிற இடத்துல பல தில்லுமுள்ளுகள் நடக்குது. இதை மக்கள் வந்து ரொம்ப கவனமாக பார்த்து ஒரு சர்வீஸ் சென்டரில் கொண்டு போய் விட்டோம்னா எவ்வளோ நாளில் கொடுப்பீங்க, எத்தனை மணி நேரத்தில் கொடுப்பீங்க, எங்களுக்கு உடனடியாக வாகனம் வேணும்னு சொல்லி நம்ம கேட்குற போது அதெல்லாம் அவங்க காதுலேயே வாங்கிக்க மாட்டாங்க. அதே தனியார் ஒரு ஒர்க் ஷாப் இருக்கும், அவங்க ஒரு ஒர்க் ஷாப் வச்சு காரு டூ வீலர்லாம் சரி பண்ணி கொடுப்பாங்க. அவங்க போனால் ஒரு நாள் அல்லது அரை மணி நேரம் 2 மணி நேரத்தில் ஒரு வாகனத்தை சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு காரில் ஒரு ட்ரபுள் அப்படின்னா கொண்டு போய் நிறுத்தி இந்த மாதிரி சொன்னோம்னா உடனே பார்ப்பாங்க. உடனே அந்த மெக்கானிக்கல் வந்து உடனே பார்ப்பார், என்ன பண்ணணும்னு பார்ப்பார், காரை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்பார், ரேடியேட்டர் ஏதாவது பிரச்சனையாக இருக்குதா, ஏதாவது இண்டிகேஷன் ப்ராப்ளமாக இருக்கா, ஏதாவது ஒரு பிரச்சனையை சரி பண்ணி கொடுப்பார். இன்றைக்கெல்லாம் வந்து டெக்னாலஜி மாறி போச்சு, எல்லாம் வந்து கம்ப்யூட்டரில் வந்து வச்சு தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு இன்றைக்கி நம்ம சாதாரணமாக ஒரு எஸ்எல்சி பியூசி ஒரு படித்த மெக்கானிக்கல் பூராமே டிஎம்இ படித்தவங்க பூராமே இன்றைக்கி வெளியில் வந்து ஒர்க் ஷாப் வச்சு உடனடியாக அவங்க வேலையை செஞ்சு தராங்க. ஆனால் அந்த ஷோரூமில் சர்வீஸ் சென்டரில் வச்சுக்கிட்டு மக்களை வந்து கொள்ளையடிக்கிறாங்க, பணத்தை பிடுங்குறாங்க. மன உளைச்சல் இந்த பயனாளிகளுக்கு, அதாவது இந்த வாகனத்தை வாங்கக்கூடியவர்களுக்கு. அத்தனை வாகனத்தை வாங்கிட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து மக்கள் வந்து நூற்றுக்கணக்கான டூ வீலர் வாங்குறாங்க, கார் வாங்குறாங்க. இந்த மாதிரி ஏமாற்றும் வேலைகளில் இந்த ஷோரூம் ஈடுபட்டு இருக்கு. இந்த ஷோரூமை சார்ந்த சர்வீஸ் சென்டரில் அதை விட மோசமாக நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து அரசு கவனத்தில் எடுத்துக்கணும். வழக்கு வந்து இதை குற்ற வழக்காக பதிவு செய்யணும். ஒருத்தர் வந்து ஒரு கஸ்டமர் போய் ஒரு காரினுடைய சரி பண்ணி தரல, 2 தாட்டி 3 தாட்டி நடக்குது, எங்களுக்கு வந்து அதிகமான பில்லை போட்டாங்கன்னா உடனடியாக அதற்கு உண்டான தீர்வை நீதிமன்றம் எடுக்கணும். இதற்கு அரசு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் பொதுமக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. தயவுசெய்து ஒரு கார் வாங்குறீங்களா, மோட்டர் சைக்கிள் வாங்கினாலும் சரி, ஷோரூமுக்கு கொண்டுட்டு போனால் உடனடியாக எனக்கு வாகனத்தை வேணும்னு கேளுங்க. ஏன்னா 10-20 பேரை மெக்கானிக்கல் வச்சுக்கிட்டு இஷ்டத்துக்கு பில்லை போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால நீங்கள் வந்து அவங்கள ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப அவங்கள வந்து மன உளைச்சலுக்கு ஏற்படுத்தினாங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். நான் மாதிரி 10 லட்சத்துக்கு வாங்கினா, 50 லட்சத்துக்கு வாங்கினா, வண்டி வாங்கினா அவங்க சரி பண்ணி தர மாட்டேங்கிறாங்க. அதே வந்து ப்ரைவேட்டில் போய் ஒரு மெக்கானிக்கிட்ட கொடுத்தோம்னா 10 நிமிஷத்தில் பண்ணி கொடுத்துட்றாங்க. இவங்க இந்த மாதிரி கொள்ளையடிச்சிக்கிட்டு பில்லை ஒரு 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 பிரச்சனை வந்து ஒரு என்ஜினில் வந்தால் கூட அதுக்கு புதுசாக தான் மாட்டணுன்னுவாங்க. அதை சரி பண்ணி போட மாட்டாங்க. அதை கழட்டி தூக்கி போட்டு அதுக்கான பில்லை வாங்குவாங்க. இப்படி ஏமாற்று வேலைகளில் சர்வீஸ் சென்டரில் இருக்கிறதுனால பொதுமக்களே நீங்கள் உஷாராக இருக்கணும். கார் வாங்கினாலும் சரி, மோட்டார் சைக்கிள் வாங்கினாலும் சரி, எது வாங்கினாலும் சரி, அந்த சர்வீஸ் சென்டர் சரியாக செய்கிறாங்களான்னு பார்த்து நீங்கள் வாகனத்தை வந்து வாங்குங்க. இது சம்மந்தமாக நீதிமன்றம் குற்ற வழக்காக ஒரு பயனாளி, அதாவது ஒரு கார் வாங்குறவரோ மோட்டார் சைக்கிள் வாங்குறவரோ வந்து இதை வழக்கு போடணும் அப்படின்னா குற்ற வழக்காக அந்த நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சமூக ஆர்வலர்லாம் கேட்டுட்ருக்காங்க. நீ மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் உங்களை சந்திப்போம். என்றும் உங்கள் அக்னி. சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், வியூஸ் போடுங்க. உங்களை வீட்டு பிள்ளை. நன்றி, வணக்கம்.